Hello friends, welcome to VJS works. இன்றைக்கி சிறுதானியத்தில் வரகரிசி இருக்குது இல்லைங்க, அதில் Venpongal எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Breakfast டுக்கு ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு நான் வரகரிசி ஒரு சின்ன டம்ளரில், அதாவது 150 கிராம் எடுத்திருக்கேன். கூடவே பச்சரிசி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாங்க. இப்போ வந்து பாசிப்பருப்பு அரை கப்பு ஒரு 50 கிராம் அளவு எடுத்து அது வானிலையில் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு எப்போவுமே வறுத்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நம்ம பொங்கல் செய்கிறப்போ அந்த அரிசி கூடயே நல்லா கலந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு பொங்கல். அதுக்காக தான் கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு ஊற வச்சுட்டேங்க. இப்போ வந்து சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூனு, மிளகு ஒரு டேபிள் ஸ்பூனு, இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகா 1, முந்திரி ஒரு 5 பருப்பு எடுத்துருக்கிறேன். முதல்ல வந்து பச்சை மிளகாவையும் இஞ்சி ரெண்டையும் நல்லா வந்து இடியில் நல்லா வந்து தட்டி எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து நல்லா தட்டிக்கிட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் பொங்கலில். இப்போ கொஞ்சமாக ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேங்க. கூட ஒரு சீரகம் முதல்ல போட்டு அதையும் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டாக தட்டணும், அதாவது வாசனை கொடுக்கும். அதுக்காக கடைசியாக வந்து கருவேப்பிள்ளையும் மிளகும் சேர்த்து ஒரு 2 இடி இடித்து இதையெல்லாம் ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரிசி பொங்கல் போடுறப்ப அந்த கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி அது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டோம். முந்திரியை நல்லா உடச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து பாசிப்பருப்பு ஒரு கில்லு பதம் அளவு நம்ம வந்து குக்கரில் நான் வேக வச்சு எடுத்துட்டேங்க. நீங்கள் ஒரு சவுண்டு விட்டாலும் பரவாயில்ல, இல்லை அப்படியே தண்ணி விட்டு வேக வச்சாலும் ஒரு கில்லு பதம் அளவு வேக வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த டம்ளரில் நாங்கள் வந்து அரிசி எடுத்திருக்கோம். எப்போவுமே வெண்பொங்கலுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 பங்கு டம்ளர் தண்ணி விடணுங்க. இது நல்லா அரை மணி நேரமே ஊறிடுச்சு. இப்போ நல்லா இருக்கும் இது. அப்போ தான் பொங்கல். ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் வந்து தண்ணி விடணுங்க. பாசிப்பருப்பு கணக்கு எடுக்க வேணாம். நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி. ரொம்ப குறைவாக வேணும்னா 5 டம்ளர் கூட ஊற்றலாம். பாருங்கள், இப்போது தண்ணி விட்டுட்டு நான் இன்னும் குக்கரே மூடலை. பாருங்கள், இப்படியே வந்து கூடவே வந்து உப்பு சேர்த்துடணும். சேர்த்து கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், கொதித்த அப்புறமா நம்ம வந்து இந்த வரகரிசியை இதில் சேர்த்துக்கலாம். குக்கர் மூடாமல் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் இப்படியே வேக விட்டுட்டு ஒரு பாதி அளவு அரிசி வேகிற அளவு ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சாலே வந்து வெந்துடும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தா பொங்கல் நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு கொஞ்சம் வேகணும். பாதி அளவு அரிசி வெந்த அப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இப்போது பொங்கலை குக்கரை சிம்மில் வச்சுட்டு பக்கத்தில் ஒரு வானிலையில் ஒரு டேபிள் ஸ்பூன் கீ விட்டு முந்திரியை வறுத்து செவக்க வறுத்து அதில் போட்டுக்கலாம்.
ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல பச்சை மிளகா, இஞ்சி, சீரகம், மிளகு, அதை போட்டு அது இஞ்சி வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வந்து அடுப்பு சிம்மிலேயே வச்சு வறுத்துக்கலாங்க. அந்த இஞ்சி வாசனை வரணும், அப்போ தான் நமக்கு பொங்கலும் நல்லா வாசனையாக கிடைக்கும். அதனால் அது நல்லா பாருங்கள், ப்ரௌன் கலராக நல்லா வந்துருச்சு. மிளகு வந்து 1 2 தான் தட்டணும், ஃபுல்லாக தட்டக்கூடாது. பாருங்கள், இதையும் அதில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம். இப்போ வந்து குக்கரை மூடி கீ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா ஆயில் கூட ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி சிம்மில் வச்சா ஒரு 2 நிமிஷத்தில் நமக்கு ஒரு விசில் வந்துடும். உடனே குக்கரை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், பொங்கல் வரகரிசி பொங்கல் எவ்வளோ குழைவாக நல்லா குக்கரில் ஒட்டாமல் எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். VJS works சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பருப்பு சாம்பார் கூட சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.